நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சிறப்பான போட்டிகள் இனிமே தான் ஆரம்பம். கனடா செல்ல போறோம், கனடாவில் ஊரை சுத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி, விஜய், வெண்பா மூணு பேரும் ரொம்பவே சந்தோஷமா எக்ஸைட்மெண்ட்டோட இருக்காங்க. இதை தாண்டா நானும் இவ்வளோ நாள் எதிர்பார்த்தேன், நான் நினைச்சது கூடி வந்துருச்சுடா. இனிமே நம்ம மல்லியை யாராலையும் கையில பிடிக்க முடியாதுங்க. ஏன்னா மல்லி விஜய் ஒன்று சேர போறாங்க. இந்த மாதிரி ஒரு அற்புதமான தருணத்தை தான் இத்தனை நாளாக எல்லாரும் ஒரு பக்கம் நம்ம நினைச்சுன்னு இருந்தோம். எப்படா நடக்கும் இந்த மாதிரி, மல்லி விஜய் தனியாக எப்படா போவாங்க, அப்பதான் ஒன்று சேருவாங்கன்னு சொல்லிட்டு இப்போ போக போறாங்க. ஆனா நடுவுல இந்த கௌசிக் வந்தா அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ரெண்டு மூதேவியும் வந்துருந்தோம். ஐயோ யாராவுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒன்னு நம்ம ராஜேஸ்வரி, ரெண்டு ரஞ்சிதம். இதுக்கு ரெண்டுகளும் சேர்ந்துன்னு குட்டியை குழப்பறதுக்கு சர்ன்னு முன்னாடி வருது. டே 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 நீ ஒன்ட்டியே பிறந்தான்னு சொன்னா இப்போ இவ்வளோ கூட்டு போற, இவ்வளோ கூட்டு போனா இவ்வளோ பார்த்ததுக்கு ஒரு ஆள் வேணும். நீயும் மல்லி எங்கேயா போனீங்களா இப்போ வெண்பாய் பார்த்தது, வெண்பாய் போய் விட்டு போங்களா? இல்லை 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 அதெல்லாம் முடியாது, உங்களெல்லாம் நம்பி நான் மாட்டேன், நானும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி சொல்ல, ராஜேஸ்வரி அம்மாவும் நான் தனியாக மாட்டேன், நானும் வருவேன், வந்து தொலைடா வந்து தொலைடா, இன்னைக்கு என்ன ஏதோ ஒன்று பண்ண போறீங்க, வந்து தொலைங்க, நிம்மதியாக எங்கேயா ஒன்று போய் பொண்டாட்டி கட்ட இல்லைன்னு பார்த்தா விட மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மனசுக்குள்ள ஒரு தாட்டு. சரி ஓகே அங்கேருந்து கிளம்ப போறாங்க. நம்ம மல்லி இருந்தேன்னு சனி எங்க போனாலும் பின்னாடியே துரத்தின்னு வந்துடா. அப்பவே ஜோசிங்க சொன்னான், உன்னை என்ன வேணாலும் விடும், ஆனால் அந்த சனியை மட்டும் விடாதுன்னு சொல்லிட்டு அது ஏற்ற மாதிரி பின்னாடியே வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி ஒரு பக்கம் தாட்டில் போயின்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களே, அவங்கள பற்றி சொல்றதுக்கு என்னங்க வார்த்தையா இல்லை. ராஜேஸ்வரி, ரஞ்சிதம் இவங்க ரெண்டு பேரும் இவங்க ஒருத்தரே போதுங்க, சமாளிச்சு சும்மா அடிச்சு தாறு தப்பட்டியை கிளப்புறாங்க. ரெண்டு பேரும் அப்படியே பைத்தில் கிடுகிடுத்து போறாங்க. அப்படியே நம்ம வெண்பா இருந்து, ஏன் எங்க அம்மா ஏன் போகக்கூடாது, எங்க அப்பா கூட என்னத்துக்கு நீங்க போறீங்க பின்னாடியே, ஏன் உங்களுக்கு வேற வேலையே இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. கேள்வி கேட்கறது ஈஸி, பதில் சொல்றது ரொம்ப கஷ்டம் சலம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி சொல்ல, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நாங்களும் ஸ்கூல் படிச்சு தான் வந்துக்கிறோம், கேள்வி அவங்க கேட்கும்போது நாங்கள் பதில் அதிகமாக சொல்லியிருக்கோம், எங்களுக்கு தெரியாது அந்த கஷ்டம், சொல்லுங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஏட்டிக்கு போட்டியே பேசினிருக்காங்க. அண்ணா பொண்ணையும் கூட வந்துட்டு இருக்காங்க. எங்கே போனாலும் நான் விட மாட்டேன், அவர் ரெண்டு பேர் தனியாக போனால் மூணு பேரும் போனால் நான் விட்டுருவேன், ஆனால் நீங்கள் ரெண்டு பேர் கூட போனால் குட்டியை குழப்பி குட்டியில் மீனை பிடிச்சி அந்த மீனை திருப்பியும் குட்டிலேயே போட்டு அந்த மீனை சாகடிச்சிருங்க, அந்த அளவுக்கு கேடு கட்டவங்க நீங்கள், உங்களை நம்பியெல்லாம் நான் என் வெண்பாவை அனுப்ப மாட்டேன், மல்லியும் அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கூடயே வந்துடுறாங்க. நம்ம அன்னபூர்ணி சூப்பரா சூப்பரா சூப்பரா, நம்ம மல்லி மக்கு சாம்பிராணியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அன்னபூர்ணி கூட இருக்கிற வரையும் ஒன்றும் பண்ண முடியாது, அசால்ட்டாக அடிச்சு தூக்கி கோல் போட்டு போயிட்டே இருந்துருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் திறமையான லேடி. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்காருல்ல, அவர் வந்து சுவாரஸ்யம் நிறைந்த விஷயங்களை நிறையவே பண்ணிருக்காங்க. யாரா கீழே போனதுன்னு பாக்குறீங்களா, கியூட்டான அழகான ரெண்டு கேர்ள்ஸ் போனாங்க, அதெல்லாம் எட்டி பார்த்தேன். ஆனா அவங்க என்ன பார்க்கல, ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பார்க்க மாட்டாங்க.
அதுதான் ரியாலிட்டி. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக விஜய் இருக்கார்ல, அவர் வந்து பிஸ்னஸ் ரீதியாக உள்ளே போயிடுறாரு. கரெக்டாக மீட்டிங் எல்லாம் போயிட்டு வாங்க வாங்க விஜய்ன்னு சொல்லிட்டு எல்லாம் கிளாப் டிக்கு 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 டிக்குன்னு தட்டுறாங்க ஒரு பக்கம். அப்படியே சும்மா அப்படியே வேற லெவலில் இருக்கு. அப்படியே விஜய்க்கு ஒரு வரவேற்பை தந்துட்டு விஜய் வந்து விஜய்க்கு எல்லாரும் ஒரு பக்கம் மரியாதை செலுத்துறாங்க. உங்களோட ஐடியாஸ், உங்களோட கம்பெனியோட க்ரோத், இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? நீங்கள் எப்படி இந்த அளவுக்கு ஒரு பக்கம் முன்னேறி வந்திருக்கீங்க அப்படின்றத எங்களுக்காக கொஞ்சம் கொஞ்சம் நேரம் பேசினா இப்போ நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரி ஓகே, உங்களுக்காக மட்டும்தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேச ஆரம்பிக்கிறாரு. நம்ம விஜய் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் அற்புதமாகவும் ஒரு பக்கம் சுவாரஸ்யமாக இருக்கு. பரவாயில்லையே, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறதா, என்னடா இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறதா, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரியல. உங்களுக்கு புரிஞ்சிருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. சரி, இப்படி அப்படி ஒரு பக்கம் பிரச்சனைகள் ஓடின்னு இருக்கும்போது என்ன நடக்குது இன்னொரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மல்லி இருக்காங்கல்ல, அவங்க இருந்து நான் அப்படியே சும்மா செம்ம வெறியில இருக்காங்க. எதனாலன்னு சொல்லிட்டு பார்த்தா விஜய் என்னன்னு கூட கண்டுக்கலைங்க. விஜய் வந்ததுல அப்படியே சும்மா மல்லியை பார்த்துட்டு சைலண்டாவே இருக்காரு. மல்லி அழகா இருக்க, மல்லி அப்படியே பூ வச்சுன்னு புடவை கட்டுன்னு அப்படியே சும்மா பார்க்கறதுக்கு மகாலட்சுமி மாதிரி போய் நிக்கிறாங்க. ஆனா விஜய் என்னன்னு கூட கண்டுக்கலாம் பார்த்துக்கோங்களேன். ஏன்டா கட்டினா பொண்டாட்டி இங்க குத்துக்கல் நின்று இருக்கேன், நீ கண்டுக்காம ஒரு பக்கம் போனா நான் அந்த பூ வச்சதுக்கும் இந்த அளவுக்கு ட்ரெஸ் போடுறதுக்கும் இந்த அளவுக்கு கிளாமர் ஆகிறதுக்கும் எனக்கு என்னடா மரியாதை அப்படின்ற மாதிரி மல்லி பார்த்துன்னு இருக்காங்க. விஜய் கொஞ்ச நேரம் கிட்ட வந்து ரொம்ப அழகா இருக்க மல்லி, போய் கொஞ்சம் சுத்தி போட சொல்ல அன்னபூர்ணியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே மல்லி வெக்கத்திலே சிச்சின்னு ஓட, இதை பார்த்து ராஜேஸ்வரி ரஞ்சித்துக்கு அப்படியே சும்மா ஆட்டு வலிக்குதே வலிக்குது வலிக்குது, இதுக்கு மேல என்ன பண்ண போறாங்க, இந்த வேதனை தாங்க முடியல, கடவுளே நீ தான் இதுக்கு ஒரு பதில் சொல்லணும், நீ தான் இது எனக்கு ஒரு வழி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டின்னு இருக்காங்க. என்னதான் கடவுளை வேண்டாலும் என்னதான் பண்ணாலும் ஏதான் பண்ணாலும் நடக்கிறதா நடக்கும், ஒட்டுற மண்ணு தாங்க ஒட்டும். அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம பிறண்டு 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 பிறண்டா மட்டும் நிறைய மண்ணு ஒட்டிக்குமா சொல்லுங்க பார்க்கலாம். உங்க மேல எவ்வளவு குணம்னு அவ்வளவுதான் இருக்கும். அதுதான் வாழ்க்கை, வாழ்க்கையோட நியதி இவ்வளவுதான். சரிடா சரி முடிச்சிட்டா ரொம்ப டயர்டாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி குடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருப்பீங்க. ஏன்னா இந்த அளவுக்கு நான் கழுத்து வரது பின்னாடியும் நீங்கள் இதை பார்த்துன்னு நீங்கள் தாங்க இந்த உலகத்திலே சிறந்த ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே அப்படி இந்த பொறுமையாளர், சிறந்த பொறுமையாளர், எதையும் சாதிக்க வேண்டிய திறமை இருக்குது. இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வேணாலும் சாதிப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் உங்ககிட்ட நிறைய பக்குவம் திறமை எல்லாமே ஒளிஞ்சிட்டு இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.